வணக்கம்.
வணக்கங்க.
தவெகவோட இரண்டாம் ஆண்டு விழா விஜய் வந்து காட்டசாட்டமா திமுகவையும் பாஜகவையும் விமர்சிச்சிருக்காரு. மொழி கொள்கை விஷயத்துல வந்து ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க, செட்டிங் பண்ணி வச்சு நாடகம் ஆடுறாங்கன்னு விமர்சிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தவெகவினுடைய பிறப்பின் நோக்கமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி அவர்கள் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் சொன்னால் போதாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக எதிர்ப்பு என்ற ஒன்று இருந்தால்தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நாம் எளிதாக பெற முடியும். எனவே தலித் வாக்காளர்கள், சிறுபான்மை மக்கள் இவர்கள் அனைவருமே இயல்பாகவே modi எதிர்ப்பாளர்களாக இருப்பதனால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பேச வேண்டியது வாக்குகளை வசீகரிப்பதற்காக பிறந்திருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் இருக்கக்கூடிய முதல் வேலை. அதை விஜய் செய்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. அது ஆட்சியிலிருந்து வீழ்த்தப்பட்டால்தான் இவர் அந்த இடத்தில் உட்கார்ந்து முதல்வராக இருக்க முடியும். எனவே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சேர்த்து விமர்சிக்கிறார். இரண்டுமே சேர்ந்து நாடகம் ஆடுகிறார்கள் என்று சொல்வது என்பது தமிழ்நாட்டு அரசியலில் புதிதல்ல. பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நாடகம் ஆடுகின்றன என்று stalin சொல்லுவார். stalin உம் பாஜகவும் சேர்ந்து நாடகம் ஆடுகின்றன என்று இப்பொழுது நம்முடைய விஜய் சொல்கிறார். ஏற்கனவே சீமான் அனைவருமே சேர்ந்து நாடகம் ஆடுவது போல் அவர் பேசிக் கொண்டிருப்பார். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நடப்பது அரசியல் நாடகம். அதில் அந்தந்த நேரத்தில் விருத்தனாக ஒருவர் வந்து நடிப்பார், வேலனாக ஒருவர் வந்து நடிப்பார். நடிகர்கள் மாறுவார்கள், மேடை மாறாது, அவ்வளவுதான்.
மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒருத்தன் அரசியலுக்கு வர்றதை பார்த்து சிலருக்கு வந்து எரிச்சல் ஏற்பட்டிருக்கு, கத்தல் கதறல் சத்தம் கேக்குது, அதனாலதான் வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க அப்படின்னு மறைமுகமா திமுக தலைவர் stalin ஐ முதலமைச்சரை விமர்சிக்கிறார் விஜய்.
இல்லை, விஜயினுடைய அரசியல் பிரவேசத்தை நீங்கள் கொள்கை ரீதியாகத்தான் விமர்சிக்க வேண்டுமே தவிர, ஒருவர் அரசியலுக்கு வருகிறார், அவர் கவர்ச்சி மிக்க கதாநாயகனாக இருந்து அரசியலுக்கு வருகிறார் என்பதற்காக தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துவது என்பது எந்த வகையிலும் மேலான அரசியல் இல்லை. இதை அவருடைய தந்தையே செய்திருக்கிறார். எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கலைஞரால் வெளியேற்றப்பட்ட சூழலில் அவர் எடுத்து வைத்த வாசகம் இதுதான். அவர் நடிகர் கட்சி என்றுதான் அவர் திரும்ப திரும்ப பேசினாரே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று அவர் வாய் மலர்ந்ததே கிடையாது.
அதே போன்று அவர்களுக்கு எது தேவையோ அதை அந்த நேரத்தில் எடுத்துக் கொள்வார்கள். இவர் நடத்துவது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடம் என்பது மலையாளம் உட்பட்டதுதான். ஆனால் எம்ஜிஆரை வந்தேரி என்றும் மலையாளி என்றும் மலையாளிக்கு நீங்கள் ஆதரவாக வாக்களிக்கலாமா என்றும் கேள்விக்கணைகளை விடுத்தவர் தான் கலைஞர். அன்று நடிகராக ரொம்ப எளிதாக எம்ஜிஆரை விமர்சனம் செய்தார். அதற்கான விலையை அவர் பதிமூன்று ஆண்டு காலம் கொடுக்க முடிந்தது. இன்று விஜயை எளிதாக நினைத்து கலைஞருடைய பாணியில் அவருடைய மகன் stalin விமர்சனம் செய்கிறார். இதற்கான விலையை அவர் கொடுப்பாரா இல்லையா காலம்தான் சொல்லும்.
தற்போதைய சூழல்ல திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தி தவெகவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? prashant kishor வந்து கை கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வேலை பார்த்த prashant கிஷோரும் விஜயோட கை கொடுத்திருக்காரு. விஜய் வெற்றி பெற உதவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இப்பொழுது விஜய் அரசியலுக்கு வருகிறார். விஜயனுடைய பொருளாதார கொள்கை என்ன? முதலில் எனக்கு ருஷ்ய புரட்சியை பற்றியும் பிரெஞ்சு புரட்சியை பற்றியும் பேசிவிட்டாரேயே, புரட்சி என்பது இங்கே பூத்து விடுமா என்ன? பொருளாதார திட்டம் என்ன? இதுவரையில் காங்கிரசுடைய பொருளாதார திட்டம் எந்த திசை நோக்கி சென்றது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார திட்டம் எந்த திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது? இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கிற வேறுபாடு என்ன? பாக்கு வெட்டிக்கு நடுவே சிக்கி கிடப்பது போல ஏழை எளிய மக்கள் ஒரு பக்கமும் சிறு குறு தொழில்கள் இன்னொரு பக்கமுமாக சீரழிந்து சிதைந்து கிடக்கக்கூடிய இந்த சூழலுக்கு மாற்றான ஒரு பொருளாதார திட்டத்தை விஜய் சிந்தித்திருக்கிறாரா? அதை அவர் மக்கள் முன்னாலே வைத்திருக்கிறாரா? எனவே இவற்றையெல்லாம் யோசிக்க வேண்டும். prashant கிஷோரை பற்றியெல்லாம் பேசாதீர்கள். அதாவது ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சிக்கு எதிரான வெறுப்பு அலை வீசுவதை சாதாரண பாமரன் கூட கண்டுகொள்ள முடியும். அப்படித்தான் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இவர் வியூகம் அமைத்தார், அதனால் தான் வெற்றி கிடைத்தது என்பதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற நிலை வெளிப்படையாக தெரிந்தது. அந்த நேரத்தில் இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு வியூகம் அமைத்தார். இப்பொழுது prashant kishor அவ்வளவு பெரிய வியூக அமைப்பாளராக இருந்தால் அவர் பீகாரில் சொந்த கட்சி ஒன்றை தொடங்கியதோடு பாத யாத்திரையும் நடத்தி மக்களிடம் சென்று தன் கட்சியை சேர்க்க பார்த்தாரே, நடந்து முடிந்த தேர்தலில் எங்காவது அவருடைய கட்சி டெபாசிட்டையாவது தக்க வைத்துக் கொண்டதா? தன்னுடைய சொந்த கட்சியையே தன்னுடைய சொந்த மாநிலத்தில் சொந்த மக்களிடையே வளர்ப்பதற்கு வழியும் வகையும் தெரியாத ஒரு prashant kishor வியூகம் அமைப்பதன் மூலமாகத்தான் வெற்றி வந்து வாய்க்கிறது என்று stalin ஐ போன்றவர்கள் நம்ப நம்பட்டும். அதற்காக முன்னூறு கோடி நானூறு கோடியை அவர்கள் கொடுக்கட்டும். இப்பொழுது விஜயும் அதை நம்பட்டும். நான் என்ன கேட்கிறேன், சொந்த மாநிலத்திலேயே ஒரு வெற்றிகரமான வியூகத்தை அமைக்க முடியாத prashant kishor இப்பொழுது இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு வெறுப்பு அலை வீசுவதை நான் பார்க்கிறேன். சாதாரண சாலை ஓரத்து மனிதன் பார்க்கிறான். இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு வியூகம் அமைக்கிறார். இவர் அமைக்கின்ற வியூகத்தின் மூலமாகத்தான் திமுக ஆட்சி வீழ்கிறது. நான் பிரசாந்த் கிஷோரை கேட்பதை விட விஜயை கேட்கிறேன். prashant kishor என்ன சொன்னதாக நீங்கள் அந்த மேடையில் என்ன சொன்னதாக சொல்கிறீர்கள்? prashant kishor திமுக என்பது ஊழல் மலிந்த கட்சியாகிவிட்டது, கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆகியவற்றின் உச்சத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிற இந்த prashant kishor தானே இருபத்தி ஒன்னில் ஆட்சி நாற்காலியை திராவிட முன்னேற்ற கழகம் அலங்கரிப்பதற்காக வியூகம் அமைத்துக் கொடுத்தவர். அப்பொழுது இந்த கட்சி ஊழல் கட்சி என்று பிரசாந்த் கிஷோருக்கு தெரியாதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழைய வரலாற்றையெல்லாம் அவர் புரட்டி பார்த்தது கிடையாதா? அப்படி என்றால் இவர் அரசியல் அரிச்சுவடியே அறியாத மனிதனா? எவனாவது கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்தால் அவனுடைய மூலம் எது என்று அறியாமலேயே வந்து அவர்களுக்காக வியூகம் அமைக்கக்கூடியவரா? இந்த மனிதனை நீங்கள் விஜயை வைத்துக் கொண்டு ஒரு வியூகம் அமைக்கிறார் என்றால், நேற்று இந்த prashant kishor யார் பின்னால் இருந்தார்? இந்த ஊழல் மனிதர்களுக்கு பின்னால் தானே இருந்தார். அந்த ஊழல் மனிதர்களை அகற்றுவதற்கு புறப்படுகிற விஜய் அந்த ஊழல் மனிதர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு துணையாக இருந்ததாக கருதப்படுகிற அந்த வியூக அமைப்பாளரையே தன்னுடைய வியூக அமைப்பாளராக வைத்துக் கொள்கிறார் என்றால் இதில் என்ன மேன்மையான அரசியல் இருக்கிறது? ஒன்று. இரண்டாவது, ஆதவ் அர்ஜுனா யார்? ஏழையையும் பாழையையும் அனாதையையும் அகதியையும் பற்றி கவலைப்படக்கூடிய நிலையில் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா என்பவர் யார்? ஆதவ் அர்ஜுனாவுடைய முகம் எது, முகவரி எது? அவர் மார்ட்டினுடைய மருமகன் என்பதுதானே அவருக்கான பின்புலம். மார்ட்டின் என்கின்ற சூதாட்டத்தை நடத்துகிற, லாட்டரி சூதாட்டத்தை நடத்துகிற தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அவர், நான் நினைக்கிறேன் அந்த சிக்கிம் மாநிலம் மாநிலம்தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாயை அவர் ஏமாற்றி இருக்கிறார் என்று மோசடி வழக்கு நடக்கிறது. இப்படி லாட்டரி சீட்டில் மோசடி செய்து கோடி கோடியாக குவித்து வைத்திருக்கிற ஒரு குடும்பத்தில் பெண்ணெடுத்ததன் மூலமாக பெரிய மனிதரானவர் தான் நம்முடைய இப்பொழுது முழங்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து எந்த ஏழையை அறிந்தார்? அவருக்கு இருக்கக்கூடிய லட்சியம் என்ன? நான் திருமாவளவனோடு இவர் பக்கத்தில் இருந்த பொழுதே நான் சொன்னேன், thirumavalavan சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் நாற்பது ஆண்டு காலமாக அரசியல் நடத்துகிறீர்கள். ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நடத்துகின்ற அரசியல் கட்சியில் வந்தவுடனே ஒருவரை துணை பொதுச் செயலாளராக போட்டிருக்கிறீர்கள். அவர் யார்? மார்ட்டினுடைய மருமகன். அவர் கொடுத்த பணத்தில் நீங்கள் மிகப்பெரிய மாநாடு ஒன்றை நடத்தினீர்கள். ஆக கூட்டம் கூட்டுவதற்கு, ஆட்களுக்கு பணம் கொடுத்து திரட்டுவதற்கு இந்த மார்ட்டினுடைய மருமகன் பயன்படுவார் என்பதை தவிர, மார்ட்டினுடைய மருமகன் என்ன தியாகிய? நீண்ட நெடுங்காலம் சமூக பணியை செய்து தன்னை வருத்தி கொண்டவரா அல்லது மாபெரும் சிந்தனையாளரா? எந்த அடிப்படையில் விஜய் அவரை அழைத்துக் கொண்டார்? ஒரு பக்கம் prashant kishor, இன்னொரு பக்கம் இந்த மார்ட்டின் மருமகன் என்றால் இவர் நடத்த போகிற கட்சி எந்த திசை நோக்கி போ போகிறது என்று இப்பொழுதே என்னால் புரிந்து கொள்ள முடிகிறதே. ஊழல் ஆட்சியை முற்று புள்ளி வைத்து நீங்கள் செய்ய போகின்ற ஆட்சி ஊழலற்ற ஆட்சியாக இருக்குமா? ஊழலற்ற ஆட்சியை நடத்தி ஒரு சோவியத் புரட்சியை போல, பிரெஞ்சு புரட்சியை போல நீங்கள் ஒரு புரட்சியை இந்த மண்ணில் கொண்டு வருவதற்கு முயல்வது என்பது இந்த ரெண்டு பேர் முகத்தை காட்டியா? இவற்றையெல்லாம் பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது, வேறொன்றும் இல்லை.
நன்றி சார், உங்க நேரத்தை பண்றதுக்கு மிக்க நன்றி.